Hello friends, welcome to Daily Vlog channel. இன்றைக்கி வந்து ஒரு முருங்கைக்கீரை தோரன் அப்படிங்கிற ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம முருங்கைக்கீரையில் வந்து கூட்டு, சூப்பு, அப்புறம் வந்து பருப்பு கடையிலலாம் வச்சு செய்வோம். இது வந்து ஒரு கேரளா ஸ்டைல் ரெசிபி. நான் ரீசெண்டாக என்னோடய vlogல காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி ஊருக்கு போயிருந்தப்போ தோட்டத்துலேருந்து கொஞ்சம் முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்திருந்தோம். அந்த முருங்கைக்கீரை வச்சு தான் நான் இப்போது பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல முருங்கைக்கீரையை நல்லா கழுகி ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன் வடிகட்டி. எப்பவுமே நீங்கள் பறிச்சுட்டு வரீங்கன்னா கொஞ்சம் நல்லா இளம் தலையாக பறிச்சுட்டு வந்தீங்கன்னா அது நம்ம சமைக்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை கடையில் வாங்குறீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. க்ளீன் பண்ணுறப்போ பூச்சி புழு அதெல்லாம் இல்லாமல் பார்த்து சுத்தமாக க்ளீன் பண்ணி கழுகி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து நல்லா கழுகி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரைக்கு ரொம்ப மெடிசினல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரொம்ப அயன் கம்மியாக இருக்கிறவங்க, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்களாம் இது சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்ல ஒரு பொருள். நான்வெஜ் சாப்பிடாதவங்க கூட, வெஜிடேரியனாக இருக்கிறவங்க கூட இந்த முருங்கைக்கீரை வந்து சாப்பிட்றவங்க வந்து ரொம்ப அவங்களுக்கு எல்லா விட்டமின்ஸும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸாவது எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக ஃபுட்டில் கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு தேங்காவோட பேஸ்ட் தான் நம்ம இதில் போட போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நான் வந்து தேங்காய் வந்து ஒரு கால் மூடி இந்த மாதிரி பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஒரே ஒரு டீஸ்பூன் ஜீரகம். ஓகேங்களா? நான் வந்து இன்றைக்கி 2 பேருக்கு அளவாக தான் பண்ணுறேன். நீங்கள் வந்து எவ்வளோ பேருக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அரைச்சது பார்த்தீங்கன்னா ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்க தேவையில்லை, ஆனால் கொஞ்சம் பருப்பரு. இப்போ உங்களுக்கு கன்சிஸ்டன்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தேங்காய் வந்து நைஸாக அரைச்சிட வேணாம். இது மாதிரி ஒரு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் பல்ஸ் இருந்ததுன்னா ஒரு 2-3 பல்ஸ் கொடுத்து எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற முருங்கை இலையில வந்து இந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அந்த தேங்காவை சேர்த்துட்டு கையால் நல்லா நம்ம வந்து பெசரி விடணும். அந்த இலையும் அந்த தேங்காவோட ஜூஸ் எல்லாமே வந்து அந்த இலையில படுற மாதிரி நம்ம நல்லா பெசரி விடணும். இப்போ நான் வந்து கொஞ்சமாக அந்த மிக்சியில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம். ஏன்னா அந்த கீரை சமைக்கிறப்ப அதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி வரும். அதனால வந்து நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். நான் அந்த மிக்சியில் வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி கலக்கி அதை ஊற்றுறேன். இது பெசறப்பவே வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றுறேன்ட்டு. கொஞ்சமான தண்ணி தான் நான் ஊற்றிருக்கேன்.
இப்போ நல்லா கையால் நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸ்பூனை விட கையிலேயே வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த தேங்காவோட ஜூஸ் ஃபுல்லாக அந்த இலையில பட்டு அந்த டிஷ் வந்து சூப்பராக இருக்கும். இந்த தோரன் இப்படி தான் பண்ணணும். ஸோ இதுலேயே நிறையா வெஜிடபிள்ஸ் பண்ணுவாங்க எங்கள் ஊரில். இப்போது கேபேஜு, முட்டைக்கோஸு, கேபேஜ் மெயினாக கேபேஜில் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. அது போக இந்த தட்டைப்பயிறு அதுலெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த தேங்காய், ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கடாயை வச்சு நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். எப்பவுமே வந்து இந்த மாதிரி தேங்காய் போடுற ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இது வந்து சாதத்தோடு பிணைஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் தேங்காய் எண்ணெய் பிடிக்காதவங்க வந்து கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம கடலை எண்ணெயோ இல்லை நார்மல் ரிஃபைண்ட் ஆயில் என்ன எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். சிலவங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்காது, அந்த ஃப்ளேவரு எனக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நீங்கள் நார்மலாக வீட்டில் இருக்கிற கடலை எண்ணெயை நீங்கள் ஊற்றி செஞ்சுக்கலாம், எதுவும் பிரச்சனை இல்லை. ஸோ நான் வந்து இங்கே தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஸோ எண்ணெய் நல்லா சூடான உடனே சின்ன வெங்காயம் தான் இதுக்கு சேர்த்துக்கணும். கொஞ்சம் டைம் எடுக்கும் தான் அரிஞ்சு சேர்த்துக்கிறதுக்கு, பட் இருந்தாலும் கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணிங்கன்னா தான் இது நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் சின்ன வெங்காயமே மேக்ஸிமம் சேர்க்க ட்ரை பண்ணுங்கள். பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது, அவ்வளோதான். இப்போ நான் வந்து இங்கே சின்ன வெங்காயம் கட் பண்ணி அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை வந்து நான் இதில் சேர்த்து கொஞ்சம் நல்லா சாட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப கலர் மாறணுன்ட்டு இல்லை, கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும், அவ்வளோதான். இதோடவே 2 வரமிளகாவும் சேர்த்துக்கோங்க. அந்த சின்ன வெங்காயம் வரமிளகாவோட தாளிப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக வரமிளகா சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேர்த்து செய்யுங்க. இந்த தாளிக்கிறது வந்து ரொம்ப மெயினான விஷயம் இதில். அதனால் இதே மாதிரியே செய்ய ட்ரை பண்ணுங்கள். வரமிளகா வந்து நான் இங்கே ஒன்று தான் சேர்த்துருக்கேன். நான் சொன்னேன் இல்லையா, நான் வந்து 2 பேருக்கு தான் செய்கிறேன். அதுவும் இல்லாமல் நம்ம பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிருக்கோம், அது நல்லா ஒரு காரம் கொடுக்கும். அதனால் வரமிளகா வந்து கொஞ்சம் அந்த ஃப்ளேவருக்கு மட்டும்தான், அதனால் நான் ஒன்று மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த பெசரி வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காயெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதுலேயே கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ அந்த தண்ணியோடு சேர்த்து இதை வந்து நல்லா உப்பும் நம்ம சேர்த்து தான் நம்ம பெசரி வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து நல்லா வேக விடுங்க. முருங்கைக்கீரை வேகிறதுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்குன்னு ரொம்ப கலர் மாதிரி வெந்துருச்சுன்னா ரொம்ப கசப்பு தன்மை வந்துடும். அதனால் நீங்கள் வந்து ஒரு பார்த்து எவ்வளோ நேரம் இதுக்கு கரெக்டாக வேக வைக்கணுமோ அந்த நேரம் மட்டும் வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க.
நான் வந்து இங்கே மூடி போட்டு வேக வைக்கிறேன். அப்போ நல்லா அது வெந்துக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 7 to 8 minutes வேக வச்சு எடுத்தோடனே நல்லா அது தண்ணி விட்டு இப்படி வந்திருக்கு பாருங்கள். ஸோ இது கொஞ்சம் கூட தண்ணி வந்து வற்றிக்கிட்டோம். நீங்கள் ரொம்ப ட்ரையாக வேணாலும் பண்ணிக்கலாம். நான் என்ன இன்னைக்கு பிளான் பண்ணியிருக்கிறேன்னா வெறும் சாதம், இந்த முருங்கைக்கீரை இந்த தோரன் தான். ஸோ வேறு எதுவும் இல்லை, ஃபிஷ் ஃப்ரை இருக்குது, அதனால் அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது மட்டும்தான் எனக்கும் அப்பாவுக்கும் தான் பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் கொஞ்சம் வாட்டரியாக தான் நான் இன்னைக்கு பண்ணுறேன். ஆனால் நீங்கள் பண்ணுறப்போ பொரியல் மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி நல்லா சுண்டுனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. நான் வந்து கொஞ்சம் தண்ணியோடவே தான் ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், ரொம்ப தண்ணி சுண்டிடுச்சு, ஆனால் கொஞ்சமாக தண்ணி இருக்கு இல்லைங்களா, இதுலேயே நான் வந்து ஆஃப் பண்ணிக்க போகிறேன். இப்போ லைட்டாக ஆஃப் பண்ணுற நேரத்தில் மேலாப்பில் மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், மறுபடியும் சொல்கிறேன், தேங்காய் எண்ணெய் பிடிக்காதவங்க நார்மல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆனால் லாஸ்ட்டாக நார்மல் எண்ணெய் சேர்க்காதீங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்குறவங்க மட்டும் கடைசியாக அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக தான். ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.